Hello friends, welcome to Kavi kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் வீடியோ எதுவும் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு ஒரு பார்சல், ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிக்கிறாங்க. அது என்னன்னு எனக்கே தெரியல. ஆனால் பிரிக்கணும்னு ஆர்வமாக இருக்குது. உங்கள் முன்னாடி தான் நான் பிரிக்க போகிறேன். நம்ம தம்பி ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் தான் வீடியோ எடுக்க போகிறாரு. அவருக்காக தான் வெயிட்டிங்.
அக்கா, என்னக்கா இது பாக்ஸ் ஏதோ வச்சிருக்கியா நடு வீட்டில்?
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு ஒரு பார்சல் கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. நீ தான் வீடியோ எடுக்கணும், உனக்காக தான் வெயிட்டிங்.
கேக்கு மாதிரி இந்த கேக்கு பர்த்டே நினச்சேன் நான்.
பார்சல் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கூட நமக்கு ஒரு கிஃப்ட் பார்சல் வந்துச்சு. அதில் பாதாம், முந்திரி இதெல்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த சப்ஸ்கிரைபர் நம்ம யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னதுனால நம்ம சொல்லவே இல்லை. இவங்க வந்து எதுவும் சொல்லவே இல்லை. நான் உங்களை பற்றி சொல்லவான்னு கேட்டேன், ஓகே சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ அவங்கள பற்றி சொல்கிறேன் நான். அவங்க திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து நமக்கு இந்த பார்சல் அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க பேர் வந்து நாராயணன் மூர்த்தி. ஸ்ட்ராங்காக இருக்குது பார்சல்.
சீக்கிரங்க்கா, எனக்கு அதில் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன இவ்வளோ பொறுமையாக பிரிக்கிறீங்க?
எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
ஐயோ, இதை புரியுங்க. உங்களை விட நான் ஆர்வமாயிட்டேன் இதுல என்னதான் இருக்குன்னு பார்க்கறதுக்கு. என்னக்கா இது?
சூப்பர், நிறைய இருக்குது. சூப்பர் மார்க்கெட் போகுது அவங்க வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அதில் உள்ள திங்ஸ் எல்லாம் இருக்குது. சிக்கன் இப்பயே செஞ்சிடணும். இப்பயே பிரியாணி போட்டுடலாம் லைவ் வீடியோவில், அதையும் பாருங்கள்.
என்னென்னவோ இருக்கு.
நிறைய தான் இருக்குது. இது வந்து என்னது?
Fresh fingers,
fresh things, masala போட.
finger chips, finger chips.
Okay, ரெண்டு. இப்போ இதுவும்
அதுவும் ஃபிங்கர் சிப்ஸ் தான்.
இது அது மசாலா போடுறது, மசாலா போடாதுன்னு நினைக்கிறேன்ல.
ஆ, fresh fish, fresh fresh நல்லா இருக்கும் போல.
super சூப்பர்.
அது என்னதுக்கா? கேக்கா?
கிரீன் பெரி இல்லை, பிடிச்சிடலாம். சூப்பர், எல்லாம் சாப்பிட்ற ஐட்டமாக அனுப்பிச்சிருக்காங்க. கிரீன் பெரி, கிரீன் பெரி தான் போட்டுருது.
என்னது இது? க்ரீன் பெரியா?
கிரீன் பெரி சூப்பர்.
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு.
இல்லை அப்புறம் இது வந்து
ஐஸ்கிரீம்லாம் வந்துருக்குது போல.
ஆமாம் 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 ஆமாம். இது வந்து ப்ளூபெரி ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் எழுதியிருக்கிறாங்க எப்பவுமே ஃப்ரிட்ஜில் ப்ளூபெரி.
ஓ, ஃப்ரிட்ஜில் வச்சா கட்டியாக நல்லா இருக்கும்.
சூப்பராகிடும் ப்ளூபெரி. ஓகே.
பார்சலில் வந்தது. ஏன்னா ஐஸ் பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் போல.
இது வந்து சிக்கன் கீமா.
இதுக்கு கோலா உருண்டை எதையும் செய்திட வேண்டியதான். பிரியாணி, கோலா உருண்டை. அப்புறம் இது ரசகுல்லா ஸ்வீட்டு. அப்புறம் இது வந்து ice cream, Amul Amul blueberry ice cream அரை கிலோ.
Great blueberry ice cream.
அப்புறம்
அவ்வளோதானா?
அவ்வளோதான். அப்புறம் இது வந்து மேங்கோ அமுல், இது அரை கிலோ. இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளுக்காக இது ஏற்கனவே ஒரு முறை அனுப்பிச்சாங்க. அது வந்து யார்கிட்டையும் சொல்ல வேணாம் பேர்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொல்லலை. இது ரெண்டாவது முறை. திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து நாராயணன் மூர்த்தின்றவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க நமக்கு. சூப்பர், எல்லாமே சாப்பிட பொருள் தான். Thank you.